பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கி வரும் பொங்கல்.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏய் தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, வண்ண மங்கையர் ஆடிடும் மகாநதியில் போற்றி சொல்லடியோ.
நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இனி உன் பேர சொல்லு பட்டி ரொட்டி. நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம்.
இந்த இசை நாற்காலி போட்டிக்கு நம்முடைய ரெட்டிகுப்பம் தலைமை ஆசிரியர் அவர்கள் பரிசு வழங்குறாரு. அதனால இதுல விருப்பம் உள்ளவர்கள், விருப்பம் இல்லை எல்லாருமே ஓடலாம்.
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இனி ஓம் பேரச் சொல்லு பட்டி ரொட்டி. நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம்.
500, செகண்ட் பிரைஸ் 300,
சார் முதல்ல நம்ம ஆபீஸ் ஸ்டாஃப் ஓட விடுங்க சார்.
நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம்.
பெத்தவங்க செஞ்ச புண்ணியம்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா. உத்தமரு ரொம்ப ஒசந்தவரு, என்ன பெத்தவரு இந்த பெரியவரு. அவரை போல இங்க யாரும் இல்ல, அலசிப்பாரு நீ உலகத்துல.
அண்ணனுன்னா அண்ணனையா, அன்பு உள்ள மன்னனையா.
ஓடு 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 ஓடுங்க.
பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி.
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி இனி
நீ தங்கக்கட்டி சிங்கக்குட்டி.
தன்னதா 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 தன்னதா.
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம்.
வெற்றியெல்லாம் உங்க கூட வரும். நீங்க போற இடம் நல்ல பெருமை.
வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி இனி ஓம் பேரச் சொல்லு பட்டி ரொட்டி. நீ பொட்டு.
நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். அண்ணனையா, அன்பு உள்ள மன்னனையா,
அண்ணனண்ணா அண்ணனையா, அன்பு உள்ள மன்னனையா,
ஊரெல்லாம் கொண்டாடும் உன் பேரையா.
நீ தங்கக்கட்டி சிங்கக்குட்டி.
தன்னதா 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 தன்னதா.
நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம்.
நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இனி ஓம் பேரச் சொல்லு பட்டு.
கொண்டிருக்கின்ற இந்த பொங்கல் விழாவில் இது ஒரு சர்ப்ரைஸாக திடீரென்று ஏற்படுத்தப்பட்ட ஒரு விளையாட்டு.
இசை நாற்காலி.
இந்த பாரம்பரியம் உள்ள இந்த பொங்கல் விழாவில் அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பிப்பதற்கு எங்கள் வட்டார கல்வியின் சார்பாக மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அந்த பாக்ஸ் திருப்பி விடு.
தற்பொழுது இது திடீரென்று ஏற்பட்ட ஒரு விளையாட்டு இசை நாற்காலி. இதற்கு ஸ்பான்சர்டு பார்த்தீங்கன்னா வெளியில இருந்து வந்துக்கிறாங்க. நம்முடைய ரெட்டிகுப்பம் தலைமை ஆசிரியருடைய ஸ்டூடெண்ட் பேரு பிரபு அவர்கள்
போ போ, உள்ள போ, போப்பா போ.
அட்மினிஸ்ட்ரேஷன் ஆபீசராக இருக்கிறாரு. அவர் மனம் வந்து இந்த விளையாட்டில் வெற்றி பெற்ற ஆசிரியர் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து நம்முடைய துறவியுடைய பள்ளியுடைய இடைநிலை ஆசிரியர் சிவகன் அவர்கள் முதல் பிரைஸ் பெறுகிறார். அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இரண்டாவது பிரைஸ் வந்து நம்முடைய என்ன ஸ்கூல் அவரு? தெப்பேருடைய தலைமை ஆசிரியர் மகிமதாஸ் அவர்கள் இரண்டாவது பிரைஸ் எடுத்துக்கிறாரு. அவருக்கு நம்முடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது மூன்றாவது பிரைஸாக கொத்தாம்பட்டுடைய உதவி ஆசிரியர் ஸ்ரீதர் அவர்கள் மூன்றாவது பிரைஸ் எடுத்துக்கிறாங்க.
ஸ்ரீதர் அவர்கள்
அவங்களுக்கும் மனமார்ந்த பாராட்டுகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதை விட இந்த பிரைஸுக்கு மனம் வந்து இது இப்ப ஏற்படுத்தப்பட்டது ஒரு சில நிமிஷம் தான்.
நீங்க கொஞ்சம் போய் சேர்ந்து நில்லுங்க, அப்பதான் வீடியோல வருவீங்க.
அதை தாண்டி நம்ம வெளியில இருந்து ஒரு ஸ்பான்சர் பிடிச்சி இதுக்கு வந்து உதவி நல்கிய நம்முடைய ரெட்டிகுப்பம் தலைமை ஆசிரியர்களுக்கும், அதுக்கு உதவி நல்கிய நம்முடைய மாணவர் அவருக்கும், அவர் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆபீசராக இருக்கிறாரு, அவருக்கும் நம்முடைய வட்டார கல்வி சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அம்மா அம்மா வாங்க,
தற்பொழுது இந்த பிரைஸ் முதல் பிரைஸை நம்முடைய வட்டார கல்வி அலுவலர் அம்மா அவர்கள் வழங்கும்படி சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
போங்கம்மா உள்ள போங்க.
இந்த 2026 தைப்பொங்கல் விழாவிலே மிகச் சிறப்பாக பங்கேற்று மகிழ்ச்சியாக எல்லா வேலையும் விட்டுட்டு, நீங்க நிஜமாவே வீட்டுல நிறைய வேலைகள் இருக்கும், போகி எதுவும் எல்லா வேலைகளையும் விட்டுட்டு இங்க மகிழ்ச்சியோடு நண்பர்களோடு கூடி ஒரு திடீரென ஏற்படுத்தப்பட்ட இந்த இசை நாற்காலியில ரொம்ப எல்லாரும் சந்தோஷமா இருந்தா பார்க்க முடிஞ்சது நம்மளால இல்லையா? அந்த சந்தோஷம் வீட்டுல இருந்தா கிடைக்காது. உண்மையிலேயே நேர நேரா பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க. அதே நேரத்துல ஒரு சிறப்பான எல்லாருமே சொல்லியிருக்கீங்க முன்னாடி இது மாதிரியான நிகழ்வு நடக்கல அப்படின்னு. இதை தொடர்ந்து இதை நடத்த வேண்டியது ஆசிரியர்கள் அடைய உங்களோட பொறுப்பு தான். எந்த அதிகாரி வந்தாலும் நம்ம அலுவலகத்துல இந்த மாதிரி ஒரு பொங்கல் சமத்துவ பொங்கலா வைப்போம், எல்லா ஆசிரியர்களும் சேர்ந்து இனம், மொழி, மதம் எல்லாம் கடந்து இந்த தமிழர் திருநாளை நம் அலுவலகத்தில் கொண்டாடுவோம் அப்படின்றத இந்த நாள்ல உறுதியேற்று தொடர்ந்து இந்த பொங்கல் திருவிழாவை இங்க சிறப்பாக கொண்டாட வேண்டும் என கேட்டுக்கொண்டு அன்பு பொங்க, ஆஸ்தி பொங்க, இனிப்பு பொங்க, ஈகை பொங்க, உயர்வு பொங்க, ஊக்கம் பொங்க, ஐம்புலன்களும் மகிழ்ச்சி பொங்க, உயர்வு பொங்க, ஊக்கம் பொங்க, ஒற்றுமை ஓங்க, ஔடதமாய் விளங்கும் இப்பொங்கல் திருநாளில் உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
Thank you, thank you ma'am.
துறவி ஸ்கூலுடைய உதவி ஆசிரியர்.
நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க
தலைமை ஆசிரியர் மகிமதாஸ் அவர்கள்.
இல்லை, எனக்கு ஃபுல்லாக வரணும் அதுக்கு.
கட்டி சிங்க குட்டி, இனி ஓம் பேர சொல்லு பட்டி ரொட்டி. நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான.
மூன்றாவது பிரைஸ் கொத்தாம்பட்டுடைய உதவி ஆசிரியர் ஸ்ரீதர் அவர்கள்.
நல்லா ஓடுனீங்க சார், விடாமுயற்சியோட இருந்தீங்க சார்.
மிக்க நன்றி. இந்த பிரைஸ் வாங்கிய அன்பு நண்பர் அவர்களுக்கு என்னுடைய வட்டார கல்வி சார்பாக மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா திடீரென்று அவங்களுடைய தலைமையார் சொல்லவும் அது வேண்டுகோள் எனக்கு இந்த பிரைஸ் வழங்கிறீங்க. அதனால மென்மேலும் வளர மனமார்ந்த வாழ்த்துக்கள். முதல் முதலாக வட்டார கல்வி அலுவலகத்திலே நாங்கள் பதவியேற்ற பிறகு ஆசிரியர்களுக்கும் அலுவலகத்திற்கும் இடையே உள்ள இடைவெளியை போக்க வேண்டும் என்ற அடிப்படை நோக்கத்தோடு பல்வேறு நிகழ்வுகளை நாங்கள் ஏற்படுத்தினோம்.
மூணு கரும்பு தான் சார் வசதியா இருக்கும். அப்படியே வச்சிருங்க, அவ்வளவுதான். சார், அவ்வளவுதான் போதும் சார்.
முதல் முதலாக அந்த வகையிலே இந்த வட்டாரத்தில் உள்ள அனைத்து வகை சங்க பிரதிநிதிகளை அழைத்து நாங்கள் நேரடியாக பேசினோம்.
அவ்வளவுதான்.
அடுத்தபடியாக இந்த அலுவலகத்திற்கு தேவையான உதவிகள் அவர்களிடமிருந்து பல்வேறு உதவிகளை நாங்கள் பெற்று நீங்கள் எதிர்பார்க்கும்படி இந்த அலுவலகம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படை நோக்கத்தோடு இந்த வட்டார கல்வி அலுவலகத்தில் பணியாற்றுகின்ற பணியாளர்களுக்கு மிக மகிழ்ச்சியாக இருந்தால்தான் அவர்கள் ஆசிரியர்களுக்கு மகிழ்ச்சியாக சேவை ஆற்ற முடியும் என்ற அடிப்படையிலே சென்ற தீபாவளி பண்டிகையின் பொழுதும் ஆயுத பூஜையின் போதும் அனைத்து பணியாளர்களுக்கு சிறப்பு பரிசுகளை வழங்கினோம். அது மாதிரி தீபாவளி பண்டிகையின் பொழுது அனைத்து பணியாளர்களுக்கும் நினைவு பரிசு, ஸ்வீட்டு, அது மாதிரி இதர சிற்றுண்டிகளை வழங்கினோம். அடுத்தது இந்த பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று அனைத்து பணியாளர்களும் ஒரே சீருடையில் இருக்க வேண்டும் என்ற அப்பவே நாங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டு அதை செய்தோம். அதே மாதிரி இந்த விழாவிற்கு பல்வேறு ஆசிரியர் பெருமக்கள் வந்து உதவி செஞ்சுக்கிறாங்க. குறிப்பாக நிறைய ஆசிரியர்கள் நேற்று கூட பார்த்தீங்கன்னா முத்தாங்குடியுடைய உதவி ஆசிரியர் ஸ்ரீதர் அவர் தான் காலையில 7 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் இங்கே தான் இருந்தார். இந்த 2 ஆள் வச்சு ஃபுல்லாவே கிளீன் பண்ணாரு. அது மாதிரி இந்த அலுவலகத்தை சுற்றி வந்து புதர் பூண்டுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். பின்னாடியெல்லாம் அவ்வளோதான் இருந்தது. அவரு நம்முடைய பேரூராட்சி உதவியுடன் இந்த பின்னாடி இருக்கிற புதர் பூண்டுகள்லாம் நாங்கள் அகற்றினோம். அதே மாதிரி இவர் இந்த ஸ்ரீதர், இன்னொரு ஸ்ரீதர் இருக்கிறார் இல்லையா, கொங்கராம்புடி ஸ்ரீதர், அவரும் நம்முடைய அலுவலகத்திற்கு உதவி செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த அலங்காரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாக்கூருடைய உதவி ஆசிரியர் திரு ஜான் அவர்கள் வந்து இந்த காலையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மணிலிருந்து இதை இது பண்ணாரு. அது மாதிரி மற்ற நம்முடைய சண்முகம் சாரு, அது மாதிரி நிறைய பேரை விட்டு போவதுன்னு நான் நினைக்கிற பேர் சொன்னா நிறைய எல்லாமே நம்ம இதுக்கு வந்து உதவி செஞ்சுக்கிறாங்க. அதனால அனைத்து நல்ல உலகளுக்கும் வட்டாரங்களின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.